அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி லெமன் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சிக்கன் நானூறு கிராம் அளவு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எலுமிச்சை சாறு அரை மூடி, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், லேசாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவு. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம், வெறும் பூண்டு மட்டும் அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா குழப்பி எடுத்துக்கணும். எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்து பிரட்டணும். நல்லா பிரட்டி எடுத்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு பல், ஒரு நாலு நிறத்தில் குடமிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு நிறம் சேர்த்தாலும் போதும். இது இல்லைன்னா காஞ்ச மிளகாயை பொடியாக முணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சிக்கன் ஊறினதும் ஒரு தரம் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் கொஞ்சமாக மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஊற வச்ச சிக்கனை இதில் சேர்த்து பிரட்டி எடுத்துக்கணும். மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கணும். பூண்டு பல் பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, குடமிளகாய். ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு எலுமிச்சை சாறு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவு மைதா மாவை சேர்த்து நல்லா எண்ணெயில் கடகடன்னு கலந்து விடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ சிக்கன் இதில் சேர்த்து பிரட்டிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விடலாம். இப்போ லெமன் பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட சுவையாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ், வெரைட்டி ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.